Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா லூனார் எக்லிப்ஸ், அதாவது சந்திர கிரகணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து இங்கே சந்திர கிரகணம் அன்னைக்கு டைரெக்டாக எடுத்த ஒரு வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சந்திர கிரகணம் வந்து எப்படி நிகழுதுன்னு உள்ளதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சந்திர கிரகணம்னா கதிரவனும் புவியும் நிலவும், அதாவது கதிரவன் வந்து சூரியன், புவி வந்து பூமி, நிலவு, இந்த மூணுமே நேர்கோட்டில் வரும்போது தான் இந்த சந்திர கிரகணம் வந்து நிகழுது. இந்த கிரகணம் வந்து ஒரு முழு நிலவு அன்னைக்கு மட்டும்தான் நிகழும். நிலவு உடைய இடத்துல வந்து அதனுடைய சுற்றுப்பாதையை பொறுத்து நிலவு மறைப்பின் வகையும் அது நீடிக்கும் கால அளவும் வந்து வேறுபடுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ இது வந்து சவுதி அரேபியாவில் எடுத்தது. இது வந்து டைரெக்டாக சந்திர கிரகணம் அன்னைக்கு எடுத்தது. அதாவது இந்த சந்திர கிரகணம் வந்து என்னைக்கு நிகழ்ந்ததுன்னா 18ஆம் தேதி செப்டம்பர் நிகழ்ந்தது. காலமே விடிய காலமே 5:15 மணிக்கு வந்து நடந்தது தான் இது. இதில் பார்த்தா உங்களுக்கு டைரெக்டாக தெரியும், நிலவு வந்து வெளிச்சமாக இருக்கிறதும் அது வந்து மறையிறதும் உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரியும். சந்திர கிரகணத்தை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.